வெள்ளிக்கிழமை காலையிலேயே எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சித்தர் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். சித்தர்கள்லேயே முதன்மையான சித்தர், சப்த ரிஷிகளில் ஒருத்தரான அகத்தியர் கோயிலுக்கு தான் போயிருக்கோம். முதல்ல நீங்கள் அகத்தியரை வழிபடுறதுக்கு முன்னையே நம்ம வந்து நவ கிரகங்கள் இருக்க மாதிரி சுயம்பு லிங்கம் இங்கே வந்து ஒன்பது லிங்கங்கள் இருக்கும். இவங்க எல்லாத்துக்கும் நம்ம கையாலேயே அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் இருப்பார். அவருக்குமே நம்ம கையால் அபிஷேகம் பண்ணலாம். காசிக்கு போன பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அத்ரி மகரிஷி அனுஷியா தேவின்னு சொல்லுவாங்க. பிரம்மன் கிட்டேயே மொத மொத ஆசீர்வாங்கின ஆசீர்வாதம் வாங்கினதே இவர் தான். ஆமையில் லிங்கம் இருக்கும். அவர் காலில் தொட்டு கும்பிட்டுட்டு எப்படி ஆமை வந்து யாராவது ஆளை கண்டா எப்படி அதோட ஐம்புலன்களையும் அடைக்குமோ அதே மாதிரி நம்ம ஆணவம் கர்மம் இது எல்லாத்தையும் இதோடு நான் விட்டுறேன்னு சொல்லிட்டு தான் நம்ம அகத்தியர் கோயிலுக்குள்ளேயே போகிறோம். பாபநாசத்தில் இருக்கிற மாதிரியே அகஸ்தியர் பார்த்திங்கன்னா தன்னோட மனைவி லோபமுத்திரையோட காட்சி கொடுத்துருப்பாரு. ஸோ நம்ம வந்து கணவன் மனைவியோட வந்து இந்த கோவிலை வந்து தரிசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே நமக்கு முருகர் தரிசனமும் கிடைச்சிது. Theni வீரபாண்டினா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. லைஃப்பில் ஒன்ஸாவது போயிட்டு வாங்க. ரொம்ப நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக ஒரு நாற்பத்தெட்டு நாள் கூட தொடர்ந்து போயிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் கையால் தண்ணீர் அபிஷேகமோ பன்னீர் அபிஷேகமோ என்ன அபிஷேகம் உங்களால் முடியுமோ பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம கர்ம வினைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். லாங் வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்கிறேன். பாய்.